இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே. ஆம் பிரியமானவர்களே, நாங்கள் அன்றாடம் ஆண்டவருடைய பாதத்திலே இருந்து ஜெபம் செய்கின்றோம். எங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் தெரியுமா? அதை தெரிந்து கொள்ளவே நம் ஆண்டவர் நம்மை இன்று அழைத்து நிற்கிறார். நாம் ஜெபம் செய்யும் போது ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்த வேண்டும். அவர் நமக்கு செய்த வியத்தகு செயல்களையெல்லாம் எடுத்துரைத்து நன்றி சொல்ல வேண்டும். நாங்கள் ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்தி ஜெபம் செய்யும் போது அவர் எங்களுடைய வாழ்வை உயர்த்துவார். நாங்கள் ஆண்டவருடைய பார்வையில் இரக்கம் பெற்றவர்களாக இருக்கின்றோம். நாமும் அவருடைய பாதையில் பயணிப்போம். திருப்பாடல் பதினேழாம் அதிகாரம் முழுவதையும் நாம் நன்கு வாசிக்கும் பொழுது தாவீது எவ்வாறு ஆண்டவரிடம் மன்றாடினார் என்பதை நாம் நன்கு அறிந்து கொள்வோம். தாவீது ஆண்டவரை எவ்வாறு போற்றி பெருமைப்படுத்தினார் என்பதையும் ஆபத்து காலத்திலிருந்து விடுபட எவ்வாறு ஆண்டவரிடம் உதவி வேண்டினார் என்பதையும் நாம் நன்கு தெரிந்து கொள்வோம். எனவே பிரியமானவர்களே, இன்று நாம் திருப்பாடல் பதினேழாம் அதிகாரத்தை முழுவதுமாக வாசித்து தியானிப்போம். ஆண்டவரிடத்திலே உருக்கமாக ஜெபம் செய்வோம். அன்று தாவீதினுடைய மன்றாட்டுக்கு செவிசாய்த்த ஆண்டவர் எங்களுக்கும் செவிசாய்ப்பார். எங்களுடைய எதிரிகளின் கையிலிருந்து எங்களை விடுவிப்பார். விசுவசிக்கிறீர்களா? முழு மனதோடு ஆமேன் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.